அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. Subhanallah, அல்ஹம்துலில்லாஹ், Allahuakbar. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் Riyalusalihin பாடம் ஐந்து. போன வாரம் பார்க்கக்கூடிய அல்லாஹ்வுடைய கண்காணிப்பை தான் இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் நம்ம பார்க்குறோம். Hadhees அறுபத்தி அஞ்சு. அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கிறாங்க, Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த அறிவிப்பில் நம்ம வந்து பார்ப்போம். பானு இஸ்ராயில் என்ற சமுதாயத்தில் ஒரு மூன்று மனிதர் இருந்தார். அந்த மூன்று மனிதருக்குமே ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு குறை இருந்தது. வெண் குஷ்டமுடையவர் என்ற ஒரு மனிதரும், வழுக்கை தலை இருந்த ஒரு மனிதரும், குருடனம் ஆகிய ஒரு மனிதரும் இருந்தார். இந்த மூன்று மனிதருக்குமே ஒவ்வொருவங்களுக்கு ஒவ்வொரு ஒரு குறை. அதில் ஃபஸ்ட்டு ஒரு மனிதர் வெண் குஷ்டமுடையவர்னா உடம்பில் இருக்கக்கூடிய வெள்ளை தளத்தில் தான் அப்படி சொல்கிறாங்க. அந்த மனிதருக்கு அல்லாஹ் அப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கான். இப்போ இந்த மூன்று மனிதருக்குமே அல்லாஹ் வந்து ஒரு சோதனையை வைக்கிறான். அந்த சோதனைக்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றுதான் இன்ஷால்லா இந்த Hadhees ல நம்ம வந்து பார்க்குறோம். முதல்ல இருக்கக்கூடிய வெண் குஷ்டமுடையவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சோதனை. மலக்குமார்கள் இருக்காங்க இல்லையா, மலக்குமார்களில் அல்லாஹ் ஒருவரை வந்து அனுப்பி வைக்கிறான். அவர்களுடைய தேவை என்ன என்று யார் கேட்குறா? மலுக்கு வந்து கேட்குறாங்க. அந்த தேவை என்னன்னு கேட்கும்போது அந்த மனிதர் சொல்கிறாரு, என்னுடைய உடம்பு முழுக்க வெள்ளை தளமாக இருக்குது, அதாவது தேமை, தேமை என்று சொல்வோம், அது இருக்கக்கூடியதாக இருக்கிறதுனால மக்கள் எல்லாருமே என்னை வந்து கேலி செய்கிறாங்க. எனக்கு இந்த இருக்கக்கூடிய இந்த அசிங்கத்தை எனக்கு மாற்றி எனக்கு அழகான ஒரு நிறத்தை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மலக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த மனிதருக்கு வந்து மாற்றி ஒரு அழகான உறுப்பை நிறமாக மாற்றி அந்த மனிதரை வந்து கொடுக்குறாங்க, ஒரு அழகியான ஒரு மனிதராக. அப்போ வந்து அந்த மலக்கு வந்து கேட்குறாங்க, வேறு உங்களுக்கு என்ன செல்வம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அந்த மனிதர் சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு ஒட்டகம் வேணும் அப்படின்னு அந்த மனிதர் கேட்குறப்போ உடனே மலக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, அவருக்கு ஒரு கர்ப்பமான ஒரு ஒட்டகத்தை வந்து கொடுக்குறாங்க.
இது இந்த மனிதருக்குடைய கேட்ட ஒரு விஷயம். இதே மாதிரி இன்னொரு மனிதர் இருக்கார். அவருக்கு வந்து என்னென்னா தலையில் வழுக்க. அந்த மனிதர்கிட்ட மலுக்கு வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ அந்த மனிதர் சொல்கிறாரு, எனக்கு வந்து தலையில் என்னவா இல்லை வழுக்கையாக இருக்குது, என்னோடக்கு தலைக்கு நீளமான ஒரு முடி எனக்கு வந்து என்ன வேணும், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் வந்து சொல்கிறாரு. உடனே அந்த மலுக்கு என்ன பண்ணுறாங்க, அவருக்கு நீளமான ஒரு முடியை வந்து அமைச்சு கொடுக்குறாங்க. உடனே அந்த மனிதர்கிட்ட மலுக்கு கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து என்ன செல்வம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ அதுக்கு வந்து அந்த மனிதர் சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு பசு மாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அந்த மனிதர் என்ன பண்ணுறாரு, மசும் அந்த பசுமையான அந்த மாடு கர்ப்பமாக இருக்கக்கூடியதை மலுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாங்க. அடுத்த ஒரு மனிதர் வந்து குருடனாக இருக்கார். அந்த மனிதர்கிட்ட உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு மலுக்கு வந்து கேட்குறாங்க. அதுக்கு அந்த குருடன் வந்து சொல்கிறாரு, எனக்கு வந்து அவர் எப்படி சொல்கிறது, நான் மக் மக்களை வந்து பார்க்க முடியலை, எனக்கு மக்கள்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, அதனால் எனக்கு வந்து கண் பார்வை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருடன் வந்து கேட்குறாரு. உடனே அந்த மலுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய கண்களை வந்து குருடனாக மாற்றி அவங்களுக்கு கண் பார்வையை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே உங்களுக்கு என்ன செல்வம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மலுக்கு கேட்குறப்போ அதுக்கு அந்த குருடன் வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஒரு ஆடு வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கும் மலுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு கர்ப்பமான ஒரு ஆட்டை வந்து கொடுக்குறாங்க. இப்போது இந்த மூணு பேருக்குமே மூணு விதமான குறை இருந்தும் அந்த குறையெல்லாம் தீர்த்து அவர்களுக்குள்ள செல்வத்தையுமே யார் கொடுக்குறா, மலுக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ மூணு பேருக்குமே கொடுத்தாச்சு. இப்போ இந்த மூணு பேருக்குமே அல்லாஹ் என்ன ஒரு சோதனை வைக்கிறான்னா, அந்த மலுக்கு இருக்காங்க இல்லையா, மனித ரூபத்தில் என்ன பண்ணுறாங்க, அந்த மலுக்கு வந்து போகிறாங்க. அந்த மூணு மனிதர்கிட்ட ஃபஸ்ட்டு மனிதர் இருக்கார் இல்லையா, அந்த மனிதர்கிட்ட போகவும் இந்த மாதிரி நான் வழி தவறி வந்துட்டேன், எனக்கு வந்து போகிறதுக்கு எனக்கு வழி போகிறதுக்கு எனக்கு ஒரு ஒட்டகம் வேணும், அதுவும் இல்லாமல் என்னோடய பொருட்கள் எல்லாமே காணாமல் போயிடுச்சு, நான் எப்படி போகிறதுன்னு தெரியல ஊருக்கு, அதனால் எனக்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஒட்டகத்தை கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்குறா, அந்த ஃபஸ்ட்டு மனிதர் இருக்கார் இல்லையா, வெண்குஷ்டமுடையவர். உடனே அவர் வந்து என்ன கேட்குறாருன்னா, அந்த மனிதர், உங்களுக்கு அழகிய நிறம் இருக்குது, அழகிய தோல் இருக்குது, அல்லாஹ் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கான், ஒட்டகத்தை செல்வமாக அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கான், இதில் எனக்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஒட்டகத்தை கொடுத்தா போதும், நான் அது மூலிமா என்ன பண்ணிப்பேன், பயணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் கேட்குறாரு. உடனே அந்த மனிதர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை, எனக்கு அல்லாஹ்லாம் கொடுக்கல, நான் வந்து பரம்பரை பரம்பரையாகவே என்னவா இருக்கேன், என்னுடைய மூதாதைகளுடைய காலத்திலேயே நான் வந்து எப்படி இருக்கேன், செல்வந்தர்களாக நான் இருக்கேனே தவிர எனக்கு அல்லாஹ்லாம் கொடுத்து நான் என்னவா இல்லை, செல்வமாக நான் மாறலை அப்படின்னு யார் சொல்கிறா? அந்த மனிதரை சொல்கிறாரு. உடனே வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மலுக்கு வந்து மனித ரூபத்தில் வந்து சொன்னவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ் உங்களுக்கு அதற்குரிய கூலியை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதரை சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் அந்த வழுக்கையாக இருந்தாங்க இல்லையா, அவங்கள்ட்டையும் இதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, மனித ரூபத்தில் வந்து போய் கேட்குறாங்க. கேட்டதுக்கு என்ன பண்ணல, அவரும் பசுமாட்டை வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் கடைசியாக இருக்கக்கூடிய குருடனாக இருந்தாங்க இல்லையா, அந்த மனிதர்கிட்ட என்னன்னு போய் கேட்குறாங்க, அல்லாஹ் தான் உனக்கு இந்த கண் பார்வையும் அழிச்சிருக்கான், அது மட்டும் இல்லாமல் உனக்கு இந்த செல்வத்தையுமே அல்லாஹ் தான் உனக்கு கொடுத்துருக்கான், அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டை எனக்கு கொடு, நான் அதில் மூலியமாக என்ன பண்ணிக்கிறேன், பயணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதரை சொல்ல, அதுக்கு அந்த குருடனான அந்த மனிதரை சொல்கிறாங்க, அல்லாஹ் தான் எனக்கு என்ன பண்ணியிருக்கான், எனக்கு கண் பார்வையே அழிச்சிருக்கான், அல்லாஹ் தான் எனக்கு இந்த செல்வத்தையும் கொடுத்துருக்கான், இந்த செல்வம் எல்லாமே அல்லாஹ் கொடுத்தது, அல்லாஹ் கொடுத்ததுனால அது நான் ஒரு பொழுதும் என்ன பண்ணியிருக்க மாட்டேன், தடங்கலாக நான் இருக்க மாட்டேன், ஏன்னா இது எல்லாமே அல்லாஹ்வோடது, நான் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அஞ்சி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறா, அந்த குருடன் வந்து சொல்கிறாரு. இதை சொல்லவும் மல்கை அந்த மல்கை என்ன பண்ணிட்டாங்க, அல்லாஹ் உங்களுக்கு என்ன பண்ணுவான், அதிகமான செல்வத்தையும் உங்களுக்கு அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் அதிகமாக கொடுப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு பொருத்தி இருப்பான் அப்படின்னு யார் செய்கிறா, அந்த மலுக்கு வந்து அந்த குருடனான அந்த மனிதர்கிட்ட வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இது மற்றவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ரெண்டு மனிதருக்குமே என்ன பண்ணிட்டாங்க, அல்லாஹ் வந்து கோபம் அடையக்கூடியவனாக ஆக்கிட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் என்ன பண்ணுறான், அந்த மூணு மனிதர்களுக்கு சோதனை வைக்கிறான். அந்த மூணு மனிதர்களில் ரெண்டு மனிதர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய ஆணவத்தால் அல்லாஹ்வை கொடுத்ததே என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரெண்டு மனிதர்களும் மறந்துட்டாங்க. இது நான் வந்து போன வார்த்தை வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அல்லாஹ் நம்மளை எப்போதுமே கண்காணிச்சுட்டு இருப்பானே தவிர ஒரு நாளுமே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அல்லாஹ் வந்து இல்லைங்கிற விஷயத்த நம்ம வந்து மறந்துடக்கூடாதுங்கிற விஷயத்த நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதுதான் இந்த Hadhees இல் நம்ம வந்து பார்க்குறோம். அந்த ரெண்டு மனிதர்கள் நினச்சிருந்தா அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், அந்த மனிதர்களுக்கு ஒட்டகம் மாடு கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணல, அல்லாஹ் ஒருவன் இல்லைங்கிற ஒரு விஷயத்தையே மறந்து தன்னுடைய செல்வம் இருக்குங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டுமே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப இரக்கமில்லாதவர்களாக மாறிவிட்டாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், அந்த மூணு மனிதர்களை அல்லாஹ் வந்து சோதிச்சு பார்த்துருக்கான். அடுத்த Hadhees, அறுபத்தி ஆறு அபு யஹ்லா ஷத்தத் பின் அவ்வஸ் அலி அவர்களை வந்து அறிவிக்கிறாங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம், யார் தன்னோட மனதை தீய விஷயத்துக்கு செல்லாமல் கட்டுப்பட்டு மரணிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையை தான் புத்திசாலியான ஒரு வாழ்க்கையாக இருக்குது. யார் தன்னோட இச்சைகளை பின்பற்றி அல்லாஹ் நம்மளுக்கு எதுவுமே தரலையே அப்படிங்க ஆதரவு அளிக்காமல் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் ஏமாளியாக இருப்பாங்க அப்படிங்கிற இந்த Hadhees இல் நம்ம பார்க்குறோம். அடுத்த Hadhees அறுபத்தி ஏழு அபு ஹுரைரா அலி அவர்கள் அறிவிக்கிறாங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்த, மனிதன் தனக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை விட்டு விட்டுட்டாங்கன்னா அவர்கள் தான் அழகிய இஸ்லாமிய பண்பாக உள்ளவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிற இந்த Hadhees இல் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அடுத்த Hadhees அறுபத்தி எட்டு உமர் அலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்த, ஒரு மனிதன் தன் மனைவியை நேர்வழிப்படுத்துவதற்காகவே அடித்தாங்கன்னா அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, விசாரிக்க மாட்டாங்க என்று இந்த Hadhees இல் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நம்ம பார்க்குறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் எல்லா விதமான Hadhees பயான்களும் இன்ஷா அல்லாஹ் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.